Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று மூவர் முதலிகளும் தரிசித்த தலம் சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தரர் என்று தேவார முதலிகளால் போற்றி பாடப்பட்ட இப்பொழுதும் கொண்டாடப்படுகின்ற அற்புத தலத்திற்கு பயணப்பட இருக்கின்றோம். கணக்கின்படி பார்த்தால் நூத்தி பத்தாவது தலம். காவிரி தென்கரை தலங்கள்னு அந்த கணக்கின் வழி பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஏழாவது தலம். எது? அதுதான் திருக்கடவூர் மயானம். ஆதி கடவூர் என்றெல்லாம் போற்றப்படும் அபிராமி உடனாய அமிர்தகடேஸ்வரர் அருள் பாலிக்கும் அற்புத தலம். இன்று வரைக்கும் இந்த சஷ்டியப்த பூர்த்தியாகட்டும், பீமரத சாந்தியாகட்டும், சதாபிஷேகமாகட்டும், இப்படி எல்லா மங்கள திருமணங்களும் அங்கே நிகழ்த்தப்படுகின்றன. அப்படி என்ன விசேஷம்? இறைவன் உற்சவர் திருமேனியில் அவர் கால சம்ஹார மூர்த்தி என்ற நாமம் பெற்று திகழ்கின்றார். சிவபெருமான் புரிந்த எட்டு வீர செயல்களில் பிரதானமாக கருதப்படும் அற்புத வீர செயல் புரிந்த தலம்தான் திருக்கடவூர். இப்பெல்லாம் திருக்கடையூர்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. இது நாகை மாவட்டம் நள்ளாறு போவதற்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பே நாகை செல்லும் பாதையில் அமைந்திருக்கும் பழம்பெரும் தலம். இறைவன் மார்க்கண்டேயர் என்ற தன்னுடைய பக்தன், அதாவது மிருகண்டூயர் மருத்துவவதி அப்படின்ற ஒரு தம்பதியர், நெடுநாளாக குழந்தை இல்லை. இறைவனிடம் வரம் கேட்க இறைவன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரு குழந்தை தரேன், ஆனா மிகவும் நல்லவனாக இருந்து பதினாறு ஆண்டுகளே இருக்கும் குழந்தை வேண்டுமா, அல்லது தீயவனாக இருந்து நூறு ஆண்டுகள் இருக்கும் குழந்தை வேண்டுமா அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் இருவரும் தவசீலர்கள். அதனால சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை, பதினாறு ஆண்டுகள் இருந்தாலும் சத்புத்திரன், நல்ல குழந்தை தான் வேணும். அதன்படி கொடுத்தாயிற்று. சிவபக்தி சிவ மந்திரங்கள் அப்படின்னு தவப்பயனோடு அந்த குழந்தையை வளர்க்குறாங்க. குழந்தைக்கு பதினாறு ஆண்டுகள் நெருங்க இருக்கும் பொழுது இதை பற்றி குழந்தைக்கு தெரிய வருகின்றது. பெற்றோர்கள் கவலையோடு இருக்கிறார்கள். குழந்தை அம்மா அப்பாவுக்கே நம்பிக்கை கொடுக்கிறான், கவலைப்படாதீங்கப்பா, சுவாமி இருக்க நமக்கு என்ன, அவர் தானே அந்த விதியை போட்டது, விதியை மதியால் வெல்லலாம் என்று அந்த மார்க்கண்டேயன் என்ற பதினாறே வயது நிரம்பிய குழந்தை அந்த லிங்க திருமேனியை அப்படியே ஆலிங்கனம் பண்ணும் பொழுது அவனுடைய கால நேரம் முடிகிறது என்று யமதர்மன் வருகின்றான். இறைவன் அந்த லிங்கத்தை பிளந்து தன்னுடைய இடது கால், இடப்பக்கம் யாரது சிவபெருமான்து, அம்பிகைது. ஒரு குழந்தை விழுந்தா பதறி அடிச்சு ஓடி வருவது தாயாகத்தான் இருக்கும். தந்தை பார்ப்பார், விழுந்து கற்றுக்கொள்ளட்டும் என்று அவருடைய நோக்கு வேற. ஆனா ஓடி வந்து அபயம் அப்படின்னு வருவது அம்பிகை தானே. தன்னுடைய இடக்காலால் காலனை சம்ஹரிக்க இறைவன் கால சம்ஹார மூர்த்தி என்று நாமம் பெற்று சிரஞ்சீவி பட்டத்தை மார்கண்டேயருக்கு கொடுக்கிறார். எவ்வளவு விஷயங்கள்! இந்த அமிர்தகடேஸ்வரர் உறையும் திருக்கடவூரை அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியுமானா முடியாது. இப்படி வீர செயல் புரிந்த இடம். தேவர்கள் அமுதத்தை பாற்கடல் கடைந்து எடுத்து வந்து இங்கே பகிர்ந்து உண்டு அந்த குடத்தை இங்கேயே விட்டு செல்ல, அந்த குடம் கடம் அப்படின்ற பெயரோடு அந்த குடமே சுயம்பு லிங்கமாக வந்து அமிர்த கடேஸ்வரர் என்ற நாமம். அமுதம் இருந்தா இறப்பு இருக்காது இல்லையா? அதனாலதான் அமுதம் மாதிரி இருக்கக்கூடிய அமிர்த லிங்கேஸ்வரரை வணங்கினால் ஆயுள் விருத்தியாகும்னு அறுபதாவது திருமணம், சஷ்டியப்த பூர்த்தி, எழுபது எண்பது கனகாபிஷேகம் என்று போற்றப்படும் நூறாவது திருமணம், இதெல்லாமே அங்கே செய்கிறார்கள். ஏன்னா ஆயுள் விருத்திக்கு என்றே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற தலம். இப்படி இறைவனின் ஏற்றத்தையும் கடலளவு இருக்கு, ரொம்ப கையளவு தான் சொல்லியிருக்கு. அபிராமி திருக்கடவூரில் இருக்கும் ஆதி அபிராமி இருக்கிறாள் அல்லவா? அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று அவள் இன்றும் வரப்பிரசாதியாக இருக்கின்றாள். அபிராம பட்டர் என்று தன்னுடைய பக்தர் ஒருவர், அதுவரைக்கும் அவர் பேரு சுப்பிரமணியர் தான். அவனுடைய சன்னதியில் அமர்ந்து அவளை மனதார தியானித்திருக்கும் பொழுது அரசன் வருகின்றான். அனைவரும் அவரை பித்தர், இவர் ஒரு பைத்தியக்காரர், அம்பாளை சொல்லிண்டு வணங்கிண்டு இங்க வர பெண்களை எல்லாம் அபிராமி அபிராமி என்று சொல்லிக் கொண்டிருப்பார். இந்த பட்டம் தானே ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் கிடைத்தது. அவர்களின் மேலான பக்தி நிலையை புரியாமல் நாம் பித்தர் என்று நினைத்து கொள்கின்றோம். காலம் கடந்த பின்பு அவர்களுடைய புகழும் பெருமையும் தெரிகின்றது. இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் அந்த மன்னன் சொல்கின்றான், அப்படிலாம் நினைக்கக்கூடாது, அவரை பார்த்தா பெரிய மகானுபாவரா தெரியுது அப்படின்னு வணங்கி, ஐயா இன்றைய திதி என்னன்னு சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு அபிராமியை தரிசிக்கும் பொழுது பூரண நிலவு மாதிரி அவளுடைய முகம் பிரச பிரகாசிக்கிறது. ஆனா அன்றைய திதி அமாவாசை, அவர் பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டார். இது எதை உணர்த்துகின்றது? அம்பிகையை வழிபாடு செய்தால் நமக்கு என்றும் பௌர்ணமி என்ற பெரிய உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது. உடனே சீற்றம் அடைந்த மன்னன், நான் இரவு வேளையில் நிலவு வரவில்லை என்றால் உங்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்றார். அந்த சமயத்தில் அரிதண்டம்னு நெருப்பு எரிய மேலே நூறு கயிறுகள் கட்டப்பட்ட நிலையில் அபிராமி அந்தாதியை நமக்காக கொடுத்தார்.
தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்த்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே என்று கணபதி காப்போடு அவர் ஆரம்பித்த அபிராமி அந்தாதி இன்று பலருக்கும் பல பல பயன்களை அளிக்கின்றன. அவர் பாடின அந்த அந்தாதியே இன்றும் பலனை அளிக்கின்றன என்றால் அங்கே அருள் பாலிக்கும் அபிராமி அவள் அருமருந்து. அனைத்திற்கும் அவளை வணங்கலாம். அவள் அள்ளி கொடுக்கும் ஆற்றல் உடையவள். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனன் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய் அலையாழி அரிதிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. அப்படிப்பட்ட அற்புதமான தலம் அங்கே உறையும் அபிராமியையும் அமிர்தகடேஸ்வரரையும் வணங்கினால் காலன் பயமின்றி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.